ரொம்ப வருஷங்களாகவே வாடகை பாக்கி வச்சிருக்க ரேஸ் கோர்ஸ் கிளப் நிர்வாகத்தை மூடுறதுக்கு தி.மு.க அரசு இப்போ காட்டுற அவசரத்துக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. சென்னை கிண்டியில் இருக்க ரேஸ் கோர்ஸ் கிளப் குத்தகை விதிமுறைகளை மீறிட்டதாகவும் 730 கோடி ரூபாய் அளவுக்கு வாடகை பாக்கி வச்சிருக்கிறதாகவும் சொல்லி அந்த கிளப் கூட போடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யறதுக்கான நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கு தமிழக அரசு. ரொம்ப வருஷங்களாகவே வாடகை பாக்கி வச்சிருக்க ரேஸ் கோர்ஸ் கிளப் நிர்வாகத்தை மூடுறதுக்கு தி.மு.க அரசு இப்போ காட்டுற அவசரத்துக்கு பின்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. புனித ஜார்ஜ் கோட்டையில் இயங்கிட்டு இருக்க தலைமைச் செயலகத்தில் இட நெருக்கடி பெரிய பிரச்சனையாக இருக்கிறதால கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிரவுண்டில் புது தலைமைச் செயலகத்தை கட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்க தமிழக அரசு அதுக்கான சாத்தியக்கூறுகளையும் ஆராய தொடங்கியிருக்கு. ஏற்கனவே இது தொடர்பாக தமிழக சட்டமன்றத்தில் நடந்த விவாதம் ஒன்றில் பேசின அமைச்சர் துரைமுருகனும் கிண்டி ரேஸ் கோர்ஸில் இருக்க காலி இடத்துல தலைமைச் செயலகத்தை கட்டலாம்னு முதலமைச்சருக்கு ஆலோசனையும் சொல்லியிருந்தார். துரைமுருகனோட ஆலோசனையை அமல்படுத்துறதுக்கான முதல் படிதான் ரேஸ் கோர்ஸ் கிளப்புக்கு சீல் வச்சிருக்க நடவடிக்கைன்னு பரவலாக பேசப்படுது. தலைமைச் செயலகத்தில் இருக்க இட நெருக்கடியை காரணமாக சொல்லி புது தலைமைச் செயலகம் கட்டணுங்கிற கோரிக்கை இன்னைக்கு நேற்று பேசப்படுற விஷயம் கிடையாது. 2001 2006 காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மூலமாக சென்னை ராணிமேரி கல்லூரி, கோட்டூர்புரம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான இடம்னு பல இடங்களில் புது தலைமைச் செயலகம் கட்டுறதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னால் பல காரணங்களால் அது முடியாமையும் போயிருக்கு. 2006 2011 காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி சென்னை அண்ணா சாலை ஓமந்தூரார் தோட்ட வளாகத்தில் பிரம்மாண்டமாக தலைமைச் செயலகத்தை கட்டி முடித்தாலும் அடுத்து ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா மறுபடியும் புனித ஜார்ஜ் கோட்டைக்கு தலைமைச் செயலகத்தை மாற்றினதோட கருணாநிதி கட்டின பிரம்மாண்ட கட்டடத்தை அரசு பன்னோக்கு மருத்துவமனையாகவும் மாற்றிட்டாங்க. 10 வருஷங்களுக்கு அப்புறமா தி.மு.க ஆட்சிக்கு வந்திருக்க சூழல்ல அரசு ஊழியர்களில் தொடங்கி கூட்டணி கட்சி தலைவர்கள் வரை தலைமைச் செயலகத்தை மறுபடியும் ஓமந்தூரார் தோட்ட வளாகத்துக்கே மாற்றணும்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கை தொடர்பாக எந்த முடிவும் எடுக்காத தமிழக அரசு இப்போ கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் புது தலைமைச் செயலகத்தை கட்ட முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. Railway station, metro station, bus ஸ்டாண்டுன்னு அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய கிண்டியில் புது தலைமைச் செயலகம் கட்டுறது சரியான தேர்வுன்னு அரசு அதிகாரிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ரேஸ் கோர்ஸ் கிளப்புக்கு சீல் வச்சது தொடர்பான வழக்கு விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் கிண்டியில் புதிய தலைமைச் செயலகம் கட்டுறதற்கான அறிவிப்பை அரசே அதிகாரப்பூர்வமாக வெளியிடும்னு எதிர்பார்க்கலாம்.